அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். உங்கள் வினைகள், உங்கள் துன்பங்கள், உங்கள் கஷ்டங்கள் அத்துணையும் தீரப்போகின்றது. 48 எண்ணிக்கையில் இந்த மாலையை கட்டி விநாயகருக்கு வழிபாடு செய்தால். ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். ஒரு அன்பு அறிவிப்பு. ஆஷாட நவராத்திரி 2025 9 நாட்கள் அன்னை வராகி தேவியை நீங்கள் வழிபாடு செய்தால் உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கும். இந்த ஆஷாட நவராத்திரி 26/6 முதல் தொடங்குகின்றது. இந்த வருடம் ஆஷாட நவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. ஒவ்வொரு வருடமும் நம்ம ஆஷாட நவராத்திரி தனியாக ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கி அந்த குழுவில் தினமும் எப்படி பூஜை பண்ணணுங்கிறத சொல்லித் தருவோம். இந்த வருடம் பூஜை செய்வதோடு மட்டுமல்லாமல் பூஜை செய்ய முடியாதவர்கள் அன்னை வராகி தேவியின் அருளை எப்படி பெற வேண்டும் என்பதையும் சொல்லித்தரப் போகின்றேன். இந்த குழுவுக்கு சேர உங்களுக்கு விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வராகி அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரத்தை தருகின்றேன். 14/6/2025 வைகாசி 31 சனிக்கிழமை மாலை 5:30 மணிக்கு மேல இரவு 9:30 மணிக்குள் நான் சொல்லும் இந்த வழிபாட்டை செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் விநாயகரின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்க வீட்டில் விநாயகருடைய படம் அல்லது விநாயகருடைய சிலை, அது வெள்ளருக்கு விநாயகராக இருக்கலாம், வேறு எந்த விநாயகராக கூட இருக்கலாம். அந்த விநாயகருக்கு 48 எண்ணிக்கையில் அருகம்புல்லை கட்ட வேண்டும். அருகம்புல் கொஞ்சம் எடுத்து அதை ஒரு எண்ணிக்கையை வச்சுக்கோங்க. ஒரே மாலையில 48 எண்ணிக்கையில அருகம்புல்லை கட்டி அதை விநாயகருக்கு சாற்றி ஏதேனும் நெய்வேத்தியங்கள் வைத்து ஓம் கணநாதா போற்றிவோம் அப்படின்னு 108 முறை வாய்விட்டு வடக்கு திசை நோக்கி அமர்ந்து நீங்க சொல்லணும். ஓம் கணநாதா போற்றிவோம், ஓம் கணநாதா போற்றிவோம் என்று நீங்கள் சொல்லும் பொழுது இந்த அற்புதமான சங்கடகர சதுர்த்தி நன்னாளில் விநாயகப் பெருமானின் அருள் உங்கள் குடும்பத்திற்கு முழுமையாக கிடைக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க அன்று உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் விநாயகப் பெருமான் ஆலயம் சென்று தரிசனம் செய்தாலும் நன்மைகள் கிடைக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, வைகாசி மாதம் முடிய போகுது, ஆனி மாதம் பிறக்க போகுது. ஒவ்வொரு தமிழ் மாதமும் நாம் ஒரு வழிபாட்டு குழுவை நடத்துவது வழக்கம். ஆனி மாத வழிபாட்டு குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. இந்த ஆனி மாதம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்தை நாம் தீபமேற்றி வழிபாடு செய்ய போகின்றோம். இந்த குழுவில் சேர கட்டண விவரங்கள் அனைத்தும் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்திருக்கேன். விருப்பப்படுவோர் அந்த குழுவில் சேர்ந்து ஆனி மாதம் ஒவ்வொரு தெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.